அமெரிக்கா உள்ளிட்ட மேற்குலக நாடுகளுக்கு அரிதான கனிமங்களை ஏற்றுமதி செய்வதில் சீனா கடுமையான கட்டுப்பாடுகளை விதித்துள்ளது. உலகரங்கில் சீனாவின் கை ஓங்குகிறதா? கைபேசிகள் முதல் போர் விமானங்கள் வரை அனைத்தையும் தயாரிக்க மேற்குலக நாடுகளுக்கு அரிய வகை கனிமங்கள் மிகவும் முக்கியமான ஒன்று. உலகளவில் அதிகப்படியான அரிய வகை கனிமங்களை கையிருப்பில் வைத்திருக்கும் சீனா தற்போது அரிய வகை கனிமங்கள் மட்டுமின்றி அது தொடர்பான தொழில்நுட்பங்களை வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யவும் கட்டுப்பாடுகளை கொண்டு வந்துள்ளது. தொழில்நுட்ப திட்டங்கள் மற்றும் பழுதுபார்க்கும் வழிகாட்டிகள் மீதும் தனது பிடியை சீனா இறுக்கமாக்கியுள்ளது. இதனால் அரிய வகை கனிமங்களை கொண்டு சொந்தமாக தொழில்நுட்பத்தை உருவாக்குவது மேற்குலக நாடுகளுக்கு சவாலாக மாறியுள்ளது. மேலும் சீனாவை சார்ந்திருப்பதை குறைப்பதையும் இது கடினமாக்கியுள்ளது. உலகின் பதப்படுத்தப்பட்ட அரிய வகை கனிமங்களில் தொண்ணூறு சதவீதத்திற்கும் அதிகமானவற்றை சீனா உற்பத்தி செய்கிறது. அமெரிக்க அதிபர் டிரம்பின் கடுமையான வரி நடவடிக்கைக்கு பதிலடியாக அமெரிக்காவுக்கான ஏற்றுமதியில் சீனா கட்டுப்பாடுகளை விதித்துள்ளது. அதே நேரம் முதல் முறையாக சீனா தெளிவாக ஒரு இலக்கை நிர்ணயித்துள்ளது. மற்ற நாடுகளின் ஆயுதங்கள் உள்ளிட்ட பாதுகாப்பு தொழில்நுட்பங்களை பயன்படுத்தும் நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யப்போவதில்லை என்பதில் உறுதியாக உள்ளது. இதை தற்செயல் நிகழ்வாக பார்க்க முடியவில்லை. தென்கொரியாவில் ட்ரம்ப் மற்றும் xi jinping சந்திப்பிற்கு முன்னதாக சீனாவிற்கு சிப் தயாரிப்பு ஏற்றுமதி மீதான தடையை விரிவுபடுத்த அமெரிக்கா முயற்சித்து வருகிறது. எனவே இந்த ஆட்டத்தில் நாங்களும் பதிலடி கொடுப்போம் என்பதை சீனா தற்போது வெளிக்காட்டியுள்ளது.